நான் எந்த உடலில் இருந்தாலும் உடலிலிருந்து தனிப்பட்ட ஆத்மா. புருவ மத்தி என்ற சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் அதே சூட்சமமான ஒளிப்புள்ளி நான். இந்த உடலிலிருந்து முற்றிலும் விடுபட்டவனாக லேசான விதை போன்ற அனுபவம் செய்கின்றேன். ஒரு பக்குவமான விதையானது அந்த ஓட்டிலிருந்து எவ்வாறு விலகியிருக்குமோ அவ்வாறு நான் ஆத்மா இந்த உடலிலிருந்து விலகியவனாக என்னை அனுபவம் செய்கின்றேன். என்னை நான் லேசான ஆத்மாவாக பிரகாசமான ஒளி நட்சத்திரமாக உணர்கின்றேன். பிந்து ரூப ஆத்மா நான். விதை ரூப தந்தையின் மாஸ்டர் விதை ரூப குழந்தை நான். ஒரு வினாடியில் மிக வேகமாக பறந்து சென்று பரந்தாமத்தில் தந்தைக்கு முன்னால் இருக்கின்றேன். அமைதியான இல்லம், பரந்தாமம், சர்வசக்திவான் தந்தைக்கு முன்னால் அதி சூட்சுமமான வெண்மையான நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன்.
சர்வசக்திவான் தந்தையிடமிருந்து மிக பிரகாசமான சர்வ சக்திகளின் ஒளிக்கிரணங்கள் என் மீது படுகின்றன. ஆத்மாவான எனக்குள் இருக்கும் விகர்மங்கள் அனைத்தும் எரிந்த சாம்பலாகக்கூடிய ஜுவாலா சொரூபமான கிரணங்கள் சக்திசாலி கிரணங்களை அனுபவம் செய்கின்றேன். ஆத்மாவாகிய எனக்குள் ஒளிந்திருக்கும் விகர்மங்கள் என்ற குப்பையை தந்தையின் ஒளிக்கிரணங்களானது முற்றிலும் எரித்து சாம்பலாக்கிக் கொண்டிருக்கின்றது. வீணானவற்றின் வம்சத்தையும் அம்சத்தையும் பதீத பாவனர் தந்தையின் தூய்மை கடலில் மூழ்கச் செய்து முற்றிலும் வீணானவை முடிந்து விடுகின்றது. நான் முற்றிலும் தூய்மையாக ஆகுகின்றேன். தூய்மை கடலின் குழந்தை, தூய்மையான ஆத்மா. நான் ஆத்மா உண்மையான தங்கமாக மாறிக்கொண்டிருக்கின்றேன். நான் ஆத்மா லேசாக இருக்கின்றேன், ஒளியாகவும் இருக்கின்றேன். சக்தி மிக்கவனாகவும் இருக்கின்றேன்.
லைட் மைட் சொரூபம் நான். ஒளி மற்றும் சக்தி சொரூபம். தந்தையே, தாங்கள் என்னை அனைத்து குணங்களிலும் நிறைந்தவனாக, 16 கலைகளிலும் முழுமையானவனாக, முழுமையான நிர்விகாரியாக, விகாரமற்றவனாக ஆக்குகின்றீர்கள். ஆஹா, என்னை நான் தூய்மையின் சொரூபமாக, தூய்மையின் நட்சத்திரமாக அனுபவம் செய்யும் பொழுது எவ்வளவு ஒரு தனிப்பட்ட ஆனந்தம். விதைரூப ஆத்மா நான். தூய்மை நிறைந்தவனாகவும் சக்திசாலியாகவும் என்னை நான் உணர்கின்றேன். பரம்தாம் வாசி நான். அத்தீந்திரிய சுகத்தில் மூழ்குகிறேன். தந்தையே, தங்களுக்கு நான் எவ்வளவு நன்றி கூறுவது? பல பிறவிகளின் விகர்மங்களின் சுமையை நீக்கிவிட்டீர்கள். என்னை லேசாக ஆக்கிவிட்டீர்கள். பிரகாசமான ஒளியூட்டியிருக்கிறீர்கள். தமோ பிரதான ஆத்மாவான என்னை சதோ பிரதான நிலையில், தூய்மையான தெய்வீக நிலையில் நிலைக்கச் செய்துள்ளீர்கள்.
இப்பொழுது நான் அனைத்து விதமான சூட்சமமான கயிறுகளிலிருந்தும் கூட முழுமையாக விடுபட்டு விட்டேன். முற்றிலும் தூய்மையான ஒளிப்புள்ளி ஆத்மா நான். சத்தியமான தந்தையே, தாங்கள் என்னுடைய சத்தியமான ஆசிரியரும் ஆவீர். அழியாத துணைவரும் தாங்களே. என்னுடைய உண்மையிலும் உண்மையான சத்குருவும் தாங்களே. தங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் பாபா. என்னை நான் தங்களுடைய அன்பிற்கினிய குழந்தையாக நினைக்கும் பொழுது, தங்களது அன்பில் மூழ்கி இருக்கும் பொழுது என்னுடைய சக்திசாலி சுரூபத்தை அனுபவம் செய்கின்றேன். இந்த சர்வ சக்திகளின் சொரூபமான நிலையில் இருக்கும் பொழுது அனைத்து விகர்மங்களும் அழிந்து பரம் பவித்ர ஆத்மாவாக அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் விகர்மங்களை விநாசம் செய்யும் ஆத்மா.
தந்தையின் அன்பை நிரப்பிக்கொண்டு இந்த உடலில் புருவ மத்தியில் வந்து அமர்கிறேன். நிராகாரி ஆத்மா நான். அன்பிற்கினிய தந்தையின் அன்பான ஆத்மா நான். சர்வ சக்திவானின் குழந்தை, சக்திசாலி ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.